ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோவிலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதி மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு மனிதனுக்கு கண்டம் ஏற்படுவது அப்படின்னா, கண்டம்னா என்ன? ஏதோ ஒரு பிரச்சனையை, ஏதோ ஒரு சரியில்லாத ஒரு நேரத்தை, ஏதோ ஒரு தொந்தரவை ஒரு ஜாதகனுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவாகவே ஜாதகத்தில் இருக்கும். அப்போ எந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகனுக்கு தொந்தரவு கண்டம் வரக்கூடிய நேர காலங்களை நாம் எப்படி அறிவது? இது சாத்தியமா? சாத்தியம்தான், கண்டுபிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது அவருடைய, யாருடைய, ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே சூரியனும் செவ்வாயும் எந்த நட்சத்திரங்களில் நடைமுறையில் இருக்கிறார்களோ, எந்த நட்சத்திரத்தில் போயிருக்கிறாங்க, எதில், ஜனனகால ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறாங்கன்றது பார்க்கணும். அப்போது அந்த ஒரு நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், அதாவது சூரியனும் செவ்வாயும் எந்த நட்சத்திரங்களில் நிற்கிறார்களோ ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த நட்சத்திரத்திலிருந்து மேற்கூறிய நட்சத்திரங்கள் வரும் காலம் அன்றைய நாளில் அந்த ஜாதகம் வந்து அந்த நட்சத்திரம் முடியும் வரை சிறிது எச்சரிக்கை தேவை. செய்யும் தொழிலோ பிரயாணமோ நெடுந்தூர பிரயாணமோ சிறுதூர பிரயாணமோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அந்த நட்சத்திரம் முடியும் வரை ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் சிறப்பு.
இல்லைன்னா ஏதோ ஒரு விபரீதமான ஒரு செயலோ ஒரு விபத்தோ அந்த மனிதனுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு, உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கஷ்டமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இது மிக எளிதாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல புதனும் சந்திரனும் ஜனனகால ஜாதகத்திலே எந்த நட்சத்திர, அதாவது இவர் என்ன சாரத்தில் நிற்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது அந்த நட்சத்திரத்திலிருந்து 8வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் வரும் காலம் மாதத்துக்கு ஒரு முறை நட்சத்திரம் வந்துக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த நாட்களிலே அந்த ஜாதகனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாள் அந்த நட்சத்திரம் முடியும் வரை ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. அதே போல குரு பகவான், சுக்கிர பகவான் இவர்கள் இரண்டு பேரும் ஜனனகால ஜாதகத்திலே எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார்களோ, என்ன சாரத்தில் நிற்கிறார்களோ, 7வது நட்சத்திரம், 9வது நட்சத்திரம் வரும் நாள் நடக்கும் நாட்களில் சனி இருக்கும் நட்சத்திரத்திலிருந்து 5வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், இந்த நாட்கள் ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. அந்த நட்சத்திரம் முடியணும். இப்போ ஏதோ ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அந்த விபத்து ஏற்படுதுன்னா சொல்லிட்டா நடக்குது, கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள டமார்னு முடிஞ்சிடுது ரோட்டில் போகும்போது. அப்போது அந்த நட்சத்திரத்தின் நேர காலங்களை நாம் தெரிந்து கொள்வது மிக சிறப்பானதாக இருக்கும். அதே போல் ராகு கேதுக்கள் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாரோ ஜென்ம ஜாதகத்தில் அந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த 7வது நட்சத்திரம் வரும் நாள் ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பை தரும். ஏனென்றால் எல்லாம் நடந்த பின்னாடி யோசித்து பிரயோஜனம் இல்லை, அது எதுவாக இருந்தாலும் சரி. இதைத்தான் கண்டம் என்று கூறுவார்கள். அப்போது சிறிய அளவில் கூட அடிபடலாம், பெரிய அளவில் கூட பாதிப்பு அடையலாம்.
அதாவது ரத்தம் வெளியிலே தெரியாமல் கூட அடிபடலாம், அல்லது எலும்பு முறிவு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளும் நடக்கலாம், வேறு விபரீதமான செயல்களும் நடக்கலாம். அது உண்மை நிலவரங்கள் ஆராய அவருடைய ஜாதகத்தை நாம் ஆராய வேண்டும். அப்போ தான் நமக்கு புரியும். அப்போ ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நேர காலங்கள், அதாவது தொந்தரவு ஏற்படக்கூடிய நேரங்களை அறிந்து கொள்வது மிக சிறப்பானதாக இந்த காலங்கள் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். வணக்கம்.